ஹாய் ஃபேன்ஸ், இன்னைக்கு வந்து பார்க்க போகிறது என்னென்னா, இங்கே வந்து மெரினா இதுக்கு வந்திருக்கோம். எமிரேட்ஸ் பேலஸ் மெரினாக்கு. அப்படியே ஃப்ரெண்ட் இருக்காங்க, பார்த்துட்டு அப்படியே சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு வாங்க பார்ப்போம், நல்லாயிருக்கும்.
தலைவரே வணக்கம். தலைவரே, என்ன ரெஸ்பான்ஸே இல்லை. தலைவரே வணக்கம். தலைவரே,
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
நார்மலாக கூப்பிட்டாலே போதும், எனக்கு வணக்கம் வைக்காம கூப்பிடு, அதான் எனக்கு நல்லது.
ரொம்ப நேரமாக ஒருத்தர் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் அப்படி கிளப்பிட்டு கட் பண்ணி வேலை. தலைவரே வணக்கம்.
ஆ இல்லை
தலைவரே, நம்ம கட்டிங்க பார்த்தது இல்லையே. கள்ளக்குறிச்சி வந்து ஒரு கட்டிங்க வந்திருக்கு. அதான் அப்புறம் ஓம் காளி ஓம் காளி. அதை வச்சு செய்யறது ஒன்று, பல மேஜிக்குகளை வச்சு சமையல் பண்ணுறது வேற ஒன்று. இப்போ பாருங்க, என்ன குழம்பு வேணும்? என்ன குழம்பு வேணும்?
இல்லை, உங்களுக்கு தாங்களுக்கு என்ன தோணுதோ லாஸ்ட்ல என்ன வருதோ அது பேர் வச்சிருங்க.
செம்மையாக இருக்கும் வத்த குழம்பு.
அது கூட தாளிக்கலாம் ஃபர்ஸ்ட்டு.
எனக்கு தெரிஞ்சு மோடிஜி பதவி ஏற்கும் போது கூட இவ்வளோ கேமரா வந்திருக்காது. நம்ம வத்த குழம்பு வைக்கிறோன்னு பாருங்க. அந்த கள்ளக்குறிச்சி ஐட்டத்தை கொஞ்சம் எடுங்களேன். கடுகு கடுகு சொன்னேன்,
தாளிக்கிறது இதை போட்டு தாளிச்சுங்க.
இன்னும் புரிய மாட்டேங்கிறாங்க இவரு.
இந்த ஐட்டம் உங்கள் சைடு கிடையாதுல்ல தாளிக்கிறதுக்கு?
ஏன் தலைவரே,
இந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கடுகு.
ஏன் தனியாக போட்டு நீங்கள் இதை வச்சிருப்பீங்களா?
இது எங்கள் சைடு வடகம்னு சொல்லுவோம்.
ஆ,
இது வீட்டில் செஞ்சு வைப்பாங்க. எங்கள் சைடு குழம்பு தாளிக்கிறது மட்டும்தான்.
நீங்கள் தான் போய் சொல்லுவாங்க. ஆமாங்க, இது நம்ம ஏரியாவில் கிடையாதுங்க.
எல்லாமே
கிச்சனில் சமைச்சு பார்த்துருப்பீங்க, கிச்சனுக்கு வெளியே சமைச்சு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து ஒரு போட்டில் வந்து ஒரு ஓப்பன் பிளேஸில் சமைச்சிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம வைக்க போகிறது வந்து வத்த குழம்பு. சரிங்களா? ஒரு வத்த குழம்பு. எனக்கு தெரிஞ்சு மாப்பிள்ளை தான் ரொம்ப இதாக ஃபீல் பண்ணுறாப்புல. ஐயோ மச்சான் வேறு களத்தில் இறங்கிட்டாப்புலையே.
இப்போ என்ன செய்ய போறிய?
இப்போ நாங்கள் வைக்க போகிறது வந்து வத்த குழம்பு. குழம்பு வைப்போம், அது வத்தும் வத்த குழம்பா மாறிடும்.
பல காமெடியாக இருக்குது.
புகழ்ச்ச காமெடியெல்லாம் என்ன தலைவரே?
கருவேப்பிலைன்னா அது
தொட்டு பாரு, சத்தம் கேட்குது. எல்லாத்தையும்
சரி,
நல்லா இருக்கும்.
வச்சுருவோமா? ஆச்சியா
இல்லை இல்லை, பாருங்க, பாருங்க பாருங்க, நீ நம்ம எப்படி செய்யலாம் பாருங்க.
அப்படிதான் இருக்கு. இங்கே பாரு, பாத்துருமே.
குழம்போட டேஸ்ட்டு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி அவங்க அப்படியே நல்லா இது பண்ணது.
லாஸ்ட்ல அவர் சொல்லக்கூடாது குழம்பு டேஸ்ட் இல்லாட்டி நீ கேமரா எடுத்து சரியில்லடா.
ஆமாம், கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணதுனால தக்காளி வெங்காயம் வைக்கப்பட்டிருக்கும்ல, அது மாதிரி ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ஊர் பொடியில் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு இப்போ எத்தனை பேர் சாப்பிட்றோம்? 2 4 5 பேர் சாப்பிட்றோம். ஒரு 3 ஸ்பூன் போட்டால் போதும்னு நினைக்கிறேன்.
அது சின்ன ஸ்பூனில் போடுவேன், சின்ன ஸ்பூன் போட போட்டான் அது தேவை.
சின்ன ஸ்பூனில் 3 ஸ்பூனு, அதுக்கு மேலே தேவையில்லை. அதுக்கடுத்து தனியாக பெப்பர் பொடி எதுவும் போடுவீங்களா? அது வெறும் இது மட்டும்தான். ஸோ நம்ம சமையலை பாரு, பயப்படாதடா. சோ நல்லா நல்லா சமையல் பண்ணுறாங்க.
எனக்கு பயமாக தான் இருக்கு இன்ன வரைக்கும்.
டேய் டேய் கவலைப்படாதடா.
நிஜமாத்தேன், நீ சமைக்கிறத பார்த்தாவே பயமா இருக்கு. ஆனால் எப்படி இருந்தாலும் சாப்பிட்ருவோம், அது வேற பிரச்சனை.
சோனமுத்தா ஏன் கவலைப்பட? நீ உனக்கு எப்படி கொண்டு வந்து தரேன்னு மட்டும் பாரு. அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஓப்பரே பண்ணிட்டு இது என்ன தலைவரே?
அதான் மாங்காய்.
வாங்காரன்
இந்தியா
அப்புறம் கொளுத்தி.
நல்லா கொளுத்தி.
A few moments later.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.